சனாதன தர்மத்தை இனிமே யாரு தான் காப்பாத்த போறாளோன்னு ரொம்ப அழுவா. நமக்கு தோணும் என்னமோ இன்னி வரைக்கும் நம்ம தான் காப்பாத்திருந்தா போறையும், இனிமே யார் காப்பாத்த போறாளோ அந்த சுவாமி பரமவிஷ்டார், இனிமே யார் சனாதன தர்மத்தை காப்பாத்துறதுனால் இன்னி வரைக்கும் எந்த சுவாமிகள் காப்பாத்திருந்தாலோ அவளே காப்பாத்திருந்தா இருக்க போறா. இத போல பயமெல்லாம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு பாரத தேசத்துல பயம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு எல்லாரும் பக்தாளா ஆயிட்டா, ஒன்னும் கவலையே இல்லை. யாரும் எங்கிருந்து வந்து இங்க நம்மள சூறையாடுறதுக்கு வரவும் இல்லை, யாரும் இங்க வந்து உட்காந்து நம்ம சொத்தெல்லாம் தூக்கின்னு போல, பெருமாள் எல்லாரையும் தூக்கின்னு போடல, எதையும் உடச்சுன்னு இருக்கல, ஒண்ணுமே இப்ப இல்லை. அதெல்லாம் நிலைமை இப்ப நம்ம தாண்டி வந்தாயிடுத்து. நிஜமா நம்ம பூர்வாச்சாரியர்கள் ஏழாம் நூற்றாண்டுல இருந்து பதினஞ்சாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த க்ஷேத்திரத்தை காத்து கொடுக்கறதுக்குள்ள பற்றுக்கிற பாடு அவளுக்கு தெரியும். எத்தனை பேர் உயிர் விட்டுருப்பா, எத்தனை பேர் தற்கொலை பண்ணிட்டு இருப்பா. அவ காப்பாத்தி கொடுத்து நல்ல கட்டடம் கட்டி கொடுத்தா உள்ள ஆனந்தமா நாம இப்ப உட்கார்ந்து இருக்கோம். அவ்வளவுதான் நம்ம பண்றதே தவிர இப்படி என்ன இப்படி எல்லாம் நாற்காலி போட்டு குழு குழு வசதி போட்டு உபன்யாசன்றது தெரியவே தெரியாது. இதெல்லாம் ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி இருந்தா என்ன என்னமோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உட்காந்துப்போ. நல்ல விஷயம் சொல்லணும்னா கட்டாந்தரையில உட்கார்ந்தானா கால் வலிச்சுதா தொட வலிச்சுதா அப்பதான் புத்தியில ஏறும். இப்படி எல்லாம் வசதியோட இருந்தாலாம் புத்தியில ஏறவே ஏறாதுன்னு விடுவா. இன்னைக்கு நம்ம எப்படியோ கேட்டா சரிங்கிற நிலைமைக்கு இப்ப வந்துட்டோம். அன்னைக்கு இருந்த நிலைய வேற, இன்னைக்கு இருக்கிற நிலை வேற. அதனால பொண்ணும் அவ முயற்சி எடுத்துக்கிறது காலங்காலமாக ரட்சிக்கும். ஒரு நாள் அது விட்டே கொடுத்துட மாட்டார் பெருமாள். என்னைக்கா இருந்தாலும் சனாதன தர்மத்துக்கு குறையே வராது. அதனாலதான் சனாதன தர்மம்னே பேரு. எப்ப சனாதனம்ங்கிற பேர் வந்ததோ அப்ப ஒரு நாள் அது இல்லாத பட முடியாது. நாம நினைச்சுட்டு போய் என்னமோ நம்ம தான் காப்பாத்திக்கிறதா. கூரத்தாழ்வான் ரொம்ப வேடிக்கையா ஒரு ஸ்லோகத்துல சொன்னார், என்னுடைய பத்னியை யார் நான் போன அப்புறம் காப்பாத்துவா, நான் போன அப்புறம் என் பிள்ளைகள்லாம் யார் காப்பாத்துவான்னு ரொம்ப நாளா கவலைப்பட்டு இருந்தேன். சட்டுன்னு ஒரு நாள் புரிஞ்சுனுட்டேன், எனக்கு அப்புறம் அவ இன்னும் நன்னா இருப்பான்னு அப்பதான் தெரிஞ்சுட்டேன்னாரு. இத்தப்பதோ நான் தான் ரட்சிக்கிறதா நினைச்சிட்டு இருக்கேன், என் காலத்துக்கு பிற்பாடு அவளை நேத்திக்கு பார்த்துன்னு பகவான் இன்னைக்கு பார்த்துக்க போறார். இன்னைக்கு மட்டும் நாம இப்ப அவளை ரட்சிச்சுட்டு இருக்கோம். ஜகத்தை முழுக்க ஒருவன் தான் ரட்சிக்கிறானே தவிர அவனை தவிர கணவன் ரட்சிக்கிறானோ சொத்து ரட்சிக்கும், மாதா பிதாக்கள் ரட்சிப்பார்கள் ஆகாது. ஈஸ்வரனை ஒழிந்தவர் ரட்சகர் அல்லர் என்பதை பிரபன்ன பரித்ராணத்திலே சொன்னோம்னு சாதித்தார். அதனால ஈஸ்வரன் ஒருத்தனே ரட்சகன். ஆனா அந்த ரட்சகத்துவம் நன்கு பரிமளிக்கிறதுக்கு பிராட்டி கூட இருந்தால்தான். சாலப்பல நாள் உகந்தோர் உயிர்கள் காப்பான் கோலத்திருமா மகளோடு உன்னை கூடாதேன்னு பாசன். பகவான் ரட்சிக்கிறார், ஆனா ரட்சிக்கும் போது பிராட்டியோட சேர்ந்தே ரட்சிக்கிறார். லக்ஷ்மியாசக ரிஷிகேஷ தேவ்யா காருண்ய ரூபயா ரக்ஷக சர்வ சித்தாந்தே வேதாந்தே பிச்ச கீயத்தே. எல்லா சாஸ்திரங்களும் சொல்றது பெருமான் ரக்ஷகன், பிராட்டியோட சேர்ந்த பெருமான் ரக்ஷகன். அப்ப பிரம்மச்சாரி நாராயணன் ரக்ஷகன் அல்லன், கிரகஸ்த ஸ்ரீமன் நாராயணன் தான் ரக்ஷகன்.
கல்யாணம் ஆன அப்புறம் தான் அப்ப பெருமாளை சேவிக்கணும்னு அர்த்தம். ஏன் முன்னாடி பார்க்கப்படாதான்னா, பெருமானிடத்துல மட்டும் ஆசை வைத்தால் சூர்பனகை நிலை என்ன? பிராட்டியினிடத்துல மட்டும் ஆசை வைத்தான் ராவணன் நிலைமை என்ன? ரெண்டு பேர் நிலைமை யோசிச்சு பாருங்க. சூர்பனகைக்கு காது மூக்கு போச்சு, ராவணனுக்கு தலைய போச்சு. அதனால ராமனை தனியாவும் ஆசைப்படக்கூடாது, சீதையை தனியாவும் ஆசைப்படக்கூடாது. இதே விபீஷணன் சீதையை முன்னிட்டு கொண்டு ராமனை பற்றினான், பேரின்ப வாழ்க்கை கிடைச்சு போச்சு. அதனாலதான் பிராட்டியை முன்னிட்டு பற்றணும். அப்பதான் உபாய நிஷ்டை கிடைக்கும். பெருமானை அடுத்து பற்றி மோட்சம் கிடைக்குங்கிற உறுதி இருக்கணும். பயமில்லாத இருக்கணும்னா அது பிராட்டி தான் நமக்கு பெற்று கொடுக்கிறாள். ஆக பூமையில் இருப்பாள் வினை தீர்க்கும். அதோடல்லாமல் சரணாகதி பண்ணுவதற்குண்டான நிஷ்டையை ஏற்படுத்தி கொடுக்கிறாள். லக்ஷ்மணன் ராமனிடத்துல சரணாகதி பண்றார். நேரைய அண்ணா திருவடியை பிடிச்சுக்கலாமே, ஆனா சீதை திருவடியை பற்றிட்டு ராமன் திருவடியை பற்றுகிறார். பவாம்ஸ்து சகவைதேஹ்யா கிரி சானுஷு ரம்ஸ்யதே அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே. சக வைதேஹ்யா, தேவரீர் வைதேகியான சீதையோட சேர்ந்து இருக்கும் போது பிடிச்சுக்கிறேன். சப்ராது சரணோ காடம் நிபீட்ய ரகுநந்தனா சீதாமுவாச்ச அதியசாக ராகவஞ்ச மகாவிரதம். சீதையை முன்னிட்டு கொண்டு தேவி தேவரீர் சிபாரிசு பண்ணித்தான் அடியனை ராமனோடு சேர்த்து வைக்கணும் என லக்ஷ்மணன் பிரார்த்திக்கிறார். கூடவே பிறந்தவர், ஒரே தொட்டில்ல வளர்ந்தவர். ஆனா இப்ப சீதையை பற்றித்தானே ராமனை பற்றினார். அதே விஷயத்தை விபீஷணிடத்திலையும் பார்த்துக்கலாம், சுக்ரீவனிடத்திலையும் பார்க்கலாம். நமக்கு ஒரே ஒரு சந்தேகம் வரும், எங்க இருந்தாலும் சீத்தை கட்டாட்சித்தாத்தானே ராமன் அப்புறம் ஏத்துக்கணும். இப்ப இவ்வளவு நேரமா அதானே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ரெண்டு இடம் பாருங்க, விபீஷணன் சரணாதி பண்ணார், பலிச்சது. சுக்ரீவன் தோழமை கொண்டான், பலித்தது. ஆனா ரெண்டு இடத்துலயும் சீதா சம்பந்தமே இல்லையே. சுக்ரீவன் நட்பும் போதும் சீதை கூட இல்லை, விபீஷண சரணாகதியும் போதும் சீதை கூட இல்லை. அப்ப பலிச்சிருக்க கூடாது இல்லையோ? சீதை கட்டாட்சம் இல்லைன்னா பலித்திருக்க கூடாது என்னால் ரெண்டு இடத்துலயும் சீதா கட்டாட்சத்தோட தான் நடந்திருக்கு. ஹனுமான் லங்கைக்கு போனார், சீதையை விழுந்து சேவிச்சார். சீதை முதல் கேள்வி, எப்படி ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டது? எப்படி வானராணாம் நராணாஞ்ச கதாமாசீத் சமாகம, வானரத்துக்கும் நரத்துக்கும் தொடர்பே இருக்கக்கூடாதே, எப்படி ரெண்டு பேரும் கைகோத்துண்டா ஹனுமானேன்னு கேட்கிறா சீதை. ஆஞ்சநேய சுவாமி பெரும் புத்திசாலி, நவவியாக்கரண பண்டிதர். கேட்கிற கேள்விக்கு உள்ளர்த்தம் புரிஞ்சுக்கணும் இல்லையோ? நம்ம ஒண்ணு சொன்னோம்னா வெளிப்படையா கேட்கறத மட்டும் நினைச்சு கூடாது. இப்ப இங்க யாரான ஒருத்தர் வந்திருக்காளான்னு ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைன்னு வச்சுங்களேன். சாதாரணமா ஒரு உபன்யாசத்துக்கே வரமாட்டார். இன்னைக்கு அந்த சுவாமி வந்திருக்காரான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அதனால ஒருத்தர் இங்க வந்துட்டு நீங்க எல்லாம் வெளில போயிட்டு பாருங்க, வராத இன்னொரு சுவாமி வீட்டுல இருப்பார். அவர் நீங்க போன உடனே கேட்பார், இன்னைக்கு யாரெல்லாம் வந்திருந்தா உபன்யாசத்துக்கு? நீங்க உடனே ராமசாமிங்கார் வந்தார், கோவிந்த சாமிங்கார் வந்தார், வராகம் சாமிங்கார் வந்தார், வரிசையா சொல்லிட்டு இருப்பேள். அவருக்கு யார் வந்தாரோ இன்னும் நீங்க சொல்லலை. அதனால அவர் வந்து இன்னும் யாரெல்லாம் வந்திருந்தா, இன்னும் யாரெல்லாம் வந்திருந்தான்னு வரும். இந்த சூக்ஷ்மம் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பேரை மட்டும் சொல்லாம மத்த பேர்லாம் சொல்லிட்டு இருப்பேளோ இல்லையோ?
இதுதான் கொஞ்சம் உள்ளூர என்னான்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு அர்த்தம். பேசினாலும் அவ என்ன நினைவுல வச்சுன்னு பேசுறான்னு தெரிஞ்சுக்கணுமே. ஹனுமானுக்கு தெரிஞ்சு போச்சு, சீதை எதையோ உள்ளத்துல வச்சுன்னு ஏதோ கேள்வி கேட்கிறா. அவளுக்கு ஒண்ணு எப்படி வானரத்துக்கும் நரத்துக்கும் தொடர்புன்னா அவளுக்கு சந்தேகம் இல்லை. ஏன்னா ராமன் எந்த விலங்கோடையும் தோழமை கொள்வான்ங்கிறது சீதை அறியாதவளா, நன்னாவே தெரியும். ஆனா என்ன கேட்கிறாள்னால், நாம் பக்கத்தில் இல்லையே எப்படி சுக்ரீவனை ராமன் ஏத்துண்டார்? நான் கூட இருந்தா தானே ராமன் ஏத்துட்டு இருக்கணும், நான் இல்லையே இங்க என்ன இருக்கேன், என்னமா ஏத்துண்டான்னு சீதைக்கு சந்தேகம். ஏன்னா அவ பதவியை தான் ஆடி போச்சுன்னா, இவ இருந்தா தான் வேலை நடக்கணும், அவ இருக்கணும். அது இல்லாம ஏதான் நடந்துருத்துன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் நமக்கு வேலையை படுமே. நாம ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், விடுமுறையே எடுக்கல. ஏன் சுவாமி உம்ம தலையில தான் உம்ம வேலை இடம் ஓடுறதா நினைப்பா, ஏன் நீர் விடுப்பிலே போலேன்னா? என் தலையில அது ஓடலே, ஆனா நான் விடுமுறை எடுத்துனுட்டேன்னா என் தலையில ஓடலேன்னு முதலாளி தெரிஞ்சு விடுவாரோ இல்லையோ, அதுக்காகத்தான் நான் விடுப்பே எடுக்காது இருக்கேன்னார். இவர் போயிட்டு போயிட்டா இன்னும் நல்லா நடக்க போறது அந்த இடம். அதுக்கப்புறம் சரி போயிட்டே வாருங்கன்ட்டாள்னா, இப்ப சீதை கவலை நம்ம இருக்கும்போது தானே இந்த நடந்திருக்கணும், நாம் இல்லாத இருக்கிறச்சே சுக்ரீவன் எப்படி சேர்ந்துட்டார்னால் அப்பா ஹனுமான் தெரிவிக்கிறார், கவலைப்படாத தேவி, ஆகாசத்துல தேவரீர் ராவணன் தூக்கின்னு போறச்சே திருவாபரணங்களை மூட்டையா கட்டி எங்க நடுவுல போட்டுட்டு போனிருப்பாரும், உம்ம கடாட்சத்தை அந்த திருவாபரணம் மூலம் வாங்கிட்டு தான் நாங்க சேர்ந்திருக்கோமே தவிர உம் அனுகிரகம் இல்லாமல் ஒரு நாளும் நாம் சேரமாட்டோம். இது கீழே இங்க நடந்துருத்து. ஓரோரு ஆபரணமா கொண்டு போய் ராமனிடத்துல காமிச்சார் சுக்ரீவன். ராமனுக்கு கண்ண முழுக்க குளமா ஜலம். என்னால பார்த்து அடையாளம் சொல்ல முடியல, என் வருத்தத்துல ஒண்ணுமே எனக்கு புரியல, லக்ஷ்மணா நீ பார்த்து சொல். லக்ஷ்மணன்ட்டு ஒரு ஒண்ணா காட்டின்னு இருக்கார். மேல தோல்ல இருந்து தோல் வலை, இடுப்புல இருக்கிற ஒட்டியானம், கழுத்துல போட்டு இருக்கிற ஹாரம், கண்டிகை, மகரம் எல்லாத்தையும் காமிச்சா லக்ஷ்மணன் எனக்கு தெரியலே தெரியலே, இதெல்லாம் பார்த்ததே இல்லை பார்த்தது இல்லைங்கிறான். எல்லாருமே நீங்க தான் நித்தியம் பார்த்துட்டு இருக்கீங்களே, தெரியலே தெரியலையேனால் நான் எங்க மதனியார் சீதையை சேவிக்கும் போது கணுக்காலுக்கு மேல பார்த்ததே கிடையாது சுக்ரீவா, நீ எங்கேயோ கழுத்துல இருக்கிற ஆபரணம் இடுப்புல இருக்கிற ஆபரணத்தை காமிச்சியானா எனக்கு என்ன தெரியும். அப்புறம்தான் சுக்ரீவன் காலில் சாத்தின்னு இருக்கிற நூபுரம், சதங்க காலில் நூபுரம் தண்டையெல்லாம் போட்டு படல, அதை கொண்டு வந்து காமிச்ச உடனே ஓ இது இது எனக்கு தெரியாது, நூபுரேத்தம் அபிஜானாமி நித்தியம் பாதாரவிந்தநாத் நாகஞ்சானாமி கேயூரே நாகஞ்சானாமி குண்டலே நூபுரேத்தம், இந்த நூபுரம் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரியும், குண்டலமும் கேசமும் எனக்கு தெரியாது, எங்க தாயார நான் அப்படி சேவிச்சதே இல்லை. இப்படிப்பட்ட லக்ஷ்மணிடத்தே சீதையை கொண்டு போய் அக்கறையில விட்டுட்டு வா, கர்ப்பவதியை கொண்டு போய் ராமன் விடுன்னாரோ இல்லையோ. அப்ப படகுல போயிட்டு இருக்கா. கங்கையை தாண்டறச்சே சீதை லக்ஷ்மணனை கூட்டு, லக்ஷ்மணா அன்னைக்கு நீ சொன்னியாமே என் கணுக்கானுக்கு மேல பார்த்தது இல்லைன்னுட்டு, இப்போ உம்ம தமையனார் செய்திருக்கிற வேலையை பாரும், இதோ பூர்ண கர்ப்பிணியா இருக்கிற மேடிட்ட என் வயிற்றை பார் என்று சீதை லக்ஷ்மணனை பார்க்க சொல்றா. அவன் வெட்கத்திலேயோ மரியாதையில தலையே நிமிரலே, நான் ஆணையிடுகிறேன் என் வயிற்றை பார் என்று சீதை சொல்லி லக்ஷ்மணன் நிமிர்ந்து பார்த்திருக்கார். அப்ப சீதை சொல்றா, இந்த கர்ப்பத்துக்காகத்தான் இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேனே தவிர இல்லைன்னா இந்த கங்கையில இந்த நிமிஷம் விழுந்து என்னை உயிரை விடுறதுக்கு எவ்வளவு நேரமாகும், நாளைக்கு இது ராமன் கொண்டு போய் அங்க விட சொல்லி நீயும் விட்டுட்டு வந்துட்டேன்னு ராமன் இடத்துல போய் சொல்லிட்டு நான் கங்கையில விழுந்து உயிர் மாய்த்து கொண்டு கர்ப்பிணியா அனுப்பிச்சேனே இந்த குலத்தோட வாரிசு எங்கேன்னு பத்து வருஷம் கழிச்சு ராமன் கேட்டுட்டு வந்தார்னால் சீதை இறந்து போனாள்னு சொன்னால் நான் ஆணையிடாமல் சீதை எப்படி இறந்தாள்னு அதே ராமன் கேட்பான். அந்த குற்றம் எனக்கு ஆகாது. அதற்காகத்தான் இப்பவே பாத்துக்கோ, இதோ மேடிட்ட வயிறு, இதோ கங்கை, நான் ஆத்மஹத்தி பண்ணிக்கலே, அக்கறையில கொண்டு போய் விடு, தைரியமா இழுந்து குழந்தைகளை பெறப்போகிறேன் சொல்லிட்டு தான் சீதை போயிருக்கா. எதுக்கு சொல்ல வந்தேன், சீதையினுடைய திருவடிகளுக்கு மேல லக்ஷ்மணன் சேவித்த நாளே இல்லை. அப்ப அங்கும் சீதையினுடைய கட்டாட்சத்தோட ஆபரணம் மூலமா கட்டாட்சத்தோட தான் சுக்ரீவ சக்கியம் நடந்தது. சரி, விபீஷண சரணாகதி, அதுக்கு ஒண்ணும் சீதா கட்டாட்சம் இல்லையென்னால் விபீஷணனை சரணாகதனா ஏற்படுத்தத்தான் சீதை லங்கைக்கே போனது. இங்கேருந்து லங்கைக்குள்ள சீதை போனப்புறம்னா விபீஷண சரணாதிக்கு வரார். அப்ப அவள் கட்டாட்சம் இல்லாட்டா இது நடந்திருக்க போறதா? இதை பத்தி வால்மீகி பகவானே சொல்லும் போது ததோ ராவண நீதாயாக சீதாயாக, சீதையை தூக்கிண்டு ராவணன் போனான்னு எழுதினாரோ இல்லையோ. அப்படி இல்லை, இது பிராட்டியினுடைய சக்தியே தெரியாதவா பேசுற பேச்சு. இங்கான் ராவணன் போய் சீதையை தூக்கின்னு போக முடியுமா? ராவணனையும் சேர்த்து இழுத்து உட்காத்தி வச்சுன்னு சீதை தான் தூக்கின்னு போனலாம். ஏதற்கெனில் ரெண்டு காரியம், தேவஸ்திரீகள் பல பேரை சிறப்பிடிச்சு வச்சிருக்கான் ராவணன், அவர்களுடைய சிறையை வெட்டி விடணும். அவ சிறையை வெட்டணும்னா நாம சிறைக்குள்ள போனா தான் நடக்கும். இதுக்காக சென்றாள் இல்ல, விபீஷணனை சரணாகதனா உருவாக்குவதற்காக சென்றாள். அப்ப விபீஷண சரணாகதி பலித்ததும் சீதா கட்டாட்சத்தால தான். எப்ப சரணாகதி பண்ணணும்னாலும் முற்கூட்டி பெருமானிடத்தில், முன்னால் பிராட்டியினிடத்திலே, பின்னால் தான் பெருமானிடத்தில். அப்ப சரணாகதியின் போது சேர்த்து வைத்து உபாய நிட்டையை கொடுப்பதும் பிராட்டி கட்டாட்சம், லக்ஷ்மி கட்டாட்சமே. உலகமெல்லாம் படைக்கப்படுவதும் அவள் கட்டாட்சத்தாலே, நம்முடைய பாபங்களை போக்குவதும் அவள் கட்டாட்சம்தான். நம்ம புண்ணியசாலிகளா ஆக்கி சரணாகதி பண்ண வைக்கிறாளே, அதுல நிஷ்டைய கொடுப்பதும் அவள் கட்டாட்சம்தான். சரணாகதி முடிஞ்சு போச்சு, நாம மோட்சத்துக்கு போகணும், அது வரைக்கும் தப்பு பண்ணாத இருக்குமா? இது அடுத்த பாடுப்பு. சரணாகதிக்கு முன்னாடி எத்தனையோ தப்பு பிராட்டி மொத்தத்தையும் மன்னிக்க வச்சு இந்த ஆறுன்னு சேர்த்து விட்டாச்சு. அப்பவே நம்ம கிட்ட அவ கழுத்து வாங்கிட்டு இருக்கணும். ஆனா பெருமாள் பிராட்டி ரெண்டு பேருமே ஏனோ அந்த கையெழுத்து நம்ம கிட்ட வாங்கியதே இல்லை. உன் விஷயத்தை சிபாரிசு பண்றேன், இனிமே நீ குற்றமே புரிய மாட்டியோ இல்லையோ. அப்ப நம்ம தலையாடிட்டோம், ஆமா தேவி எந்த குற்றமும் இனிமே அடியம் பண்ணவே மாட்டோம். ஆனா அதுக்கப்புறம் இந்த சம்சாரத்துல இருக்கிற அன்னைக்கு பண்ணாத இருக்க போறோமா? அது அறியாத்தனத்தால ஏதோ சில தப்பு பண்ணிடுறோம். அப்ப பிராட்டி திரும்ப கேட்கிறா, நான் உங்கள்கிட்ட வார்த்தை வாங்கிட்டு தானே அவர்கிட்ட சிபாரிசு பண்ணேன், இப்ப நீ திரும்ப தப்பு பண்ணியானா அவர் கோச்சு போறேன்னால், தேவி அடியன் அறிந்து தப்பு பண்ணல, சம்சாரத்துல இருக்கிறதுனால அறியாத்தனத்தால பண்ணிவிட்டேன். தெரிஞ்சு பண்றதுங்கிறது வேற, தெரியாது பண்ணது வேற. சரணாகதிக்கு முன்னாடி நாமெல்லாம் தெரிஞ்சு பண்ணிட்டு இருந்தோம், சரணாகதிக்கு அப்புறம் தெரியாது பண்ணிட்டு இருக்கோம். ஆக மொத்தத்துல பண்ணிட்டு இருக்கோம். அது நிச்சயமா எடுத்தோம் இல்லையோ, முன்னாடியும் பண்ணிட்டு தான் இருந்தோம், பின்னாடியும் பண்ணிட்டு தான் இருந்தோம். என்ன ஒண்ணு அப்ப தெரிஞ்சு தப்பு பண்ணிருந்தோம், பச்சாத்தாபமும் படலை. இப்ப அறியாத்தனத்தாலே பிரமாதிகமா கவனக்குறைவுனால தவறழைக்கிறோம், அதையும் பிராட்டி மன்னிச்சு விடுறாள். ஆனா அப்பவும் பெருமாள் பிடிச்சு விடுவார், தேவி தவறே நடக்காதுன்னு சொல்லி சேர்த்து வச்சிரே, இப்ப ஏதோ நிறைய தப்பு பண்றாப்புல இருக்கேன்னால் அது கேட்காத வண்ணம் பிராட்டி மறைச்சு எடுத்துன்னு படுவலாம். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுறைக்கு மேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும்னு பெரியாழ்வாருடைய பாசம். மன்னுடைய விபீடனர்க்காய் மலர் கண் வைத்த என்னுடைய திருவரங்கர்னு பெரியாழ்வார் திருமொழியில சாதிக்கிறார். பெருமாள் தெற்கு நோக்கி சயனிச்சிருக்கார் திருவரங்கநாதன். தென் திசை இலங்கு நோக்கி கடல் நிற கடவுளந்தை தெற்கு நோக்கி சயனிச்சிருந்தார். ஓர் நாள் Mahalakshmi ஸ்ரீரங்கநாச்சியார் அவள் பெருமானை பார்த்து கேட்டாள், தேவரீர் தெற்கு நோக்கி சயனிச்சிருக்கிறது எதற்காக? ஸ்ரீரங்கநாச்சியார் உற்சவமே ஆச்சரியம். உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகித நேம கட்டாட்சலீலாம்னுட்டு வலது கையாலே அபயப்பிரதானம், இடது கையாலே தன் திருவடியை காட்டிக்கொண்டு மூலமூர்த்தி, நடுவில் ஒரு மூர்த்தி, முன்னால் உற்சவமூர்த்தி. ஸ்ரீரங்கத்துல மூணு தாயார் இல்லையோ, மூணு தாயாருங்கிறது ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவின்னு வச்சுக்கூடாது. மூணு பேருமே ஸ்ரீதேவி நாச்சியார் தான். உற்சவமூர்த்தி ஸ்ரீதேவி, பின்னாடி ரெண்டு மூலமூர்த்தி இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. படையெடுப்பு, அந்நியர்களுடைய படையெடுப்பு நடந்ததே, அப்ப கல் திரை சமர்ப்பித்து விட்டு வெளியேறி விட்டார்கள். உற்சவமூர்த்தியும் வெளியில் எழ பண்ணிட்டு, இல்லை அங்க இருக்கக்கூடிய மரத்தின் அடியில் மண்ணுக்கு கீழே எழுந்துருள பண்ணிட்டு, மூலவரை ஒண்ணும் பண்ணிடக்கூடாதுங்கிறது கல்லாலேயே திரையா போட்டு மறைச்சு விட்டு எல்லாரும் வெளியூருக்கு போயிட்டா. படையெடுப்பு முடிஞ்சு போச்சு, ஆபத்து நீங்கித்துன்னு எல்லாரும் ஊருக்குள்ள திரும்பி வந்தா. அப்ப மூலமூர்த்தி கல் திரைக்கு பின்னாடி இருக்காருன்னு சொல்றதுக்கு ஆள் இல்லை, எல்லாருமே போயாச்சு, வயசாயிடுத்து. இப்ப உள்ள தாயார் இருக்கான்னு எப்படி தெரியும்? உற்சவமூர்த்தி இருந்தா தெரிஞ்சு இருந்து எழுந்துருளை பண்ணிவிட்டா. உள்ள மூலவர் இருக்காருங்கிறது தெரியல. அதனால புது மூலமூர்த்தி எழுந்துருளை பண்ணிவிட்டா. புதுசாவே விக்கிரகம் பண்ணி தாயாருக்கு எழுந்துருளை பண்ணி ஆயிடுத்து. அதுக்கப்புறம் ஒரு நாள் அரையர் சுவாமி தாளம் வாசிச்சார். தாளத்தால தட்டி பாசுரம் பாடுறா பாருங்க. அப்ப அந்த தாளம் தட்டி கல்லுல பட்டு ரீங்காரம் கேட்டுது, எதிரொலி கேட்கும் போது அதை போல எதிரொலித்தது. அந்த சமயத்துல உள்ளுக்குள்ளே காலியா இருக்கிற செவுர்லேருந்து வர்ற சத்தத்துக்கும் முழு செவுர்லேருந்து வர்ற சத்தத்துக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ? நாம தட்டினோம்னா உள்ளுக்குள்ள காலியா இருந்ததுன்னா வேற சத்தம் வரும், உதானு இருந்ததுன்னா வேற சத்தம் வரும். அரையர் சுவாமிக்கு அந்த வந்த சத்தத்தை பார்த்துட்டு, இந்த இடத்துல ஏதோ கல்லு குறுக்க இருக்கு, இதுக்கு பின்னாடி பெரிய உள்ளு இருக்கு, நீங்க திறந்து பாருங்கன்னு சொன்னார். திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ள பழைய நாச்சியார் எழுந்துருளி இருந்தார். அதனாலதான் இன்னைக்கும் மூணு நாச்சியார்கள், உள்ள மூலமூர்த்தி, நடுவுல மூலமூர்த்தி, முன்னாடி உற்சவமூர்த்தி, எல்லாருமே ஸ்ரீரங்க நாச்சியார் ஸ்ரீதேவி நாச்சியார் தான். அதனால அங்க ஸ்ரீதேவி பூதேவின்னு நம்ம போனா நன்னா சேவிச்சு போங்கிறதுக்காக அர்ச்சக சுவாமிகள் சொல்லி சேவை பண்ணி வைக்கிறாளே தவிர, இல்ல இப்ப வர்ற சேவார்த்திகளை இந்த மொத்த கதையும் அவ சொல்லியிருந்தா இங்க நீங்க ஆறரைல இருந்து எட்டரை வரைக்கும் உட்காந்துருப்பீள் சொன்னா கேட்டுப்பீள். அங்க போனா இருக்கிற ஜரகண்டிக்குள்ளே என்ன ஒண்ணு இங்க தமிழ்ல சொல்ல போறா, அங்க தெலுங்குல சொல்ல போறா, இங்கேயும் போனா பொங்க பொங்கன்னு தள்ளி விடுற எல்லா கோவிலையும் இப்ப கூட்டம் அதிகமா படுத்து பக்தி பெருகி போச்சு. எங்கேயும் கூட்டம் ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு மேல நிக்க விடுறது இல்லை. நீங்க திருப்பதியில கேட்டு பாருங்க, நல்ல சேவை பண்ணி வைக்கணும்னால் ஒரு நாளைக்கு ஐம்பத்தோராயிரம் பேர் தான் சேவிக்க முடியும். ஆனா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி ஓராயிரம் பேர் வந்தா, அன்னைக்கு ஒரு நாள்ல ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஏறியே வந்திருக்கா.
கீழே மலை ஏறி போற பாருங்க, காலால ஏறி போறது. காலால ஏறி நடந்தவா ஐம்பத்தி நாலாயிரம் பேர். நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கும். மொத்தமே ஐம்பத்தொன்னாயிரம் தான் சேவை பண்ணி வைக்க முடியுங்கிறா. ஐம்பத்தி நாலாயிரம் பேர் கால்வலியை பொருட்படுத்தாத ஏறி இருக்கணும்னால் குறவில்லாத பக்தி பெருகின்றது. அதனால் நாம் ஒண்ணு இப்போ Sanathana Dharma என்ன எடுத்தோம்லாம் பயப்பட வேண்டாம். வெறும் செய்தித்தாளில் இல்லை Sanathana Dharma, அதை புரிஞ்சுப்போம். அந்தந்த மனுஷன் பக்தனுடைய உள்ளத்துல தர்மம் இருக்கே தவிர போடுறவா ஆறோ பத்து பேர் விற்பனை ஆகணுங்கிறதுக்கு எழுதினு தான் இருப்பா. அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பெருமான் திருவேங்கடமுடையான் அவனை சேவிக்கிறதுக்கு இத்தனை லட்சம் பேர், ஒரு நாள்ல ஒரு லட்சத்தி ஓராயிரம் பேர். அவ சொல்றது நல்ல சேவைன்னா என்னவான் தெரியுமா? தேவஸ்தானத்தை கேட்டு பாருங்க சொல்லுவா. நல்ல சேவைன்னா என்னன்னால் வேகமா வரிசை வந்துட்டு இருக்கும், பெருமாள் முன்னாடி நின்று ஓம் நமோ வெங்கடேசாய என்று சொல்லிட்டு நகர்ந்துட்டா நல்ல சேவை. இந்த சேவையின்படி ஐம்பத்தோராயிரம் பேர் தான் முடியும். இதான் அவ சொல்ற கணக்கு. இப்போ இதுக்கு எத்தனை வினாடி ஆயிருக்கு? இப்போ ஓம் நமோ வெங்கடேசாய என்று சொல்றதுக்கு எவ்வளவு நேரமோ அதை நின்னா போருமா. அந்த பெருமாளை அதற்குள்ள நம்ம மனசுல வாங்கிக்கணும். உள்ளம் உடல் உயிர் எல்லாத்திலையும் வாழ்ந்து திரும்பி வந்து அடுத்த வருஷம் வரைக்கும் ஆசை போட்டுருக்கணும். அந்த வாழ்ந்ததே அரை வினாடி இல்லை இப்போ. ஆனா அதையே நினைச்சு நிற்கணும்னால் அவருக்கு இருக்கிற தேஜஸ் உலகத்துக்கே தனிமா தெய்வம். அதுக்கு மேல எத்தனை பேர், நம்ம மட்டும்தானே அவருக்கு, எத்தனை லட்சம் பேர் பெருமாளுக்கு. அப்ப எல்லாரும் சேவிக்கணும்னு ஆசைப்படுவாளோ இல்லையோ. அப்ப பகவான் பார்க்கும் போதே இத்தனை பேரும் போறோம், சேவிக்கிறோம், பண்றோம். தெற்கு நோக்கி பெருமாள் சயனிச்சுருக்கார். அப்ப பிராட்டி கேட்கிறாள், எதற்காக தென்திசையை லங்கை நோக்கினீர்? லங்கைக்காக. லங்கையில இருக்கிற விபீஷணனை கட்டாட்சித்து கொண்டு சயனித்தோம். அப்ப பிராட்டி பெருமாளை பார்த்து கேட்டா, இது தப்பா இருக்கு, என்னை அவமரியாதைப்படுத்தவனே நீர் இப்படி பார்த்து கொண்டிருக்க கூடாது. தேவி உம்மை என்ன இப்ப விபீஷணன் அவமரியாதைப்படுத்தினார், புதுசா இருக்கே, நமக்கு ரொம்ப வேண்டி வராச்சே அவர். இல்ல நான் லங்கைக்கு போயிருக்கிறச்சே இந்த சீதை வந்த நாள்ல இருந்து கொள்ளிக்கட்டையா விடுறது, நரி ஊளையிடுறது, நாய் கத்துறது, ரத்த ஆறு ஓடுறது, இவ வந்த சகுனமே சரியில்லை, முதல்ல இவளை திரும்பி கொண்டு போய் தள்ளு. இப்படித்தான் விபீஷணன் ராவணனிடத்துல பேசிட்டே இருந்தார். எங்கிட்ட திரிஜட்டா வந்து வந்து சொல்லியிருக்கா, எவ்வளவு அவமானப்படுத்தினார் பத்திரா. அப்படி இருக்கிறவன தேவர் இனிமே பார்க்க கூடாது என்ன Mahalakshmi சொல்றாளாம். பெருமாள் பதில் கேள்வி கேட்டார், இல்ல தேவி அந்த மாதிரி அவர் சொல்லல. அப்ப வால்மீகி ராமாயணம் பொய்யா எழுதியிருக்கு, அவர் உண்மைதானே எழுதியிருக்கார், அவர் சொன்னத்தை தானே நானும் சொன்னேன். இருக்கட்டுமே, வால்மீகி உண்மையாவே சொல்லியிருந்தாலும் இப்ப நான் சொல்றேன், நல்லத்துக்கு தான் விபீஷணன் சொல்லியிருப்பார். எப்படி எனில் இப்படியெல்லாம் சொன்னாலாவது உன்னை கொண்டு எங்கிட்ட சமர்ப்பிச்சுட மாட்டானாங்கிறதுக்காக சொல்லியிருப்பனே தவிர ஒரு நாளும் உன்னை தடுக்கணுங்கிறதுக்காக அவன் சொல்லவே இல்லை. தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சித குறைக்கு மேல். Mahalakshmi குற்றம் சொல்லவே மாட்டா. ஒருவேளை சொன்னாலும் என் அடியார் அது செய்யார், என்னுடைய பக்த ஜனங்கள் இந்த தப்பை பண்ணவே மாட்டார்கள். செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும். அப்படியே ஒருவேளை செய்திருந்தாலும் நல்லத்துக்கு தான் பண்ணிருப்பா. தேவி உன்னை கொண்டு வந்து எங்கிட்ட சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் பண்ணியிருப்பான்.
ஆக பிராட்டி மறுபடியும் ஒரு பங்கு வகிக்கிறாள். சேர்த்து வைத்த பிற்பாடும் ஏதேதோ காரணத்தால அவளே பிரிக்க பார்த்தாலும் பிரிக்க முடியாதபடிக்கு நல்லா கெட்டியா சேர்த்து வச்சிருக்காளோ இல்லையோ. இது சரணாகதிக்கு அப்புறமும் அவர் பண்ற கைங்கரியம். அப்ப சரணாகதியின் போது கைங்கரியம், சரணாகதி பண்ணின பிற்பாடு கைங்கரியம். அதோடல்ல, நாம கைங்கரியம் பண்ண போறோமோ இல்லையோ, சரணாகதி பண்ணிட்டோம், மிச்சம் இருக்கிற நாள் கைங்கரியம் பண்ணித்தானே கழிச்சாகணும். அதை பிராட்டி நம்ம ஒரு சின்ன கைங்கரியம் பண்ணா தன்னுடைய கடாட்சத்தால பத்து மடங்கா வளர்த்து கொடுத்துருவோம். திருவாரன்விளைன்னு ஒரு திவ்யதேசம். அந்த திவ்யதேசத்துல ஒரு அனுபவம். இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் இவ்வேழுலக இன்பம் பயக்க இனிதுடன் வீத்திருந்தாழ்கின்ற எங்கள் பிரான்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். ஏழாம் பத்தில் கடைசி திருவாய்மொழி ஆரமுளா ஆரமுளான்னு மலையாளத்துல சொல்லுவா. இப்ப நம்ம திருவல்லவாழ் தமிழ் பேர், திருவல்லா மலையாள பேர். நாம சொல்றோம் திருப்பதிசாரம் மலையாள பேர், திருவண்பரிசாரம் தமிழ் பேர். நம்ம திருவண்பரிசா திருவித்துவக்கோடு தமிழ்ல சொல்றோம், திருமிச்சக்கோடு மலையாளத்துல சொல்றா. ஆழ்வாரே சில பாசுரங்கள்லாம் மலையாள வாடையோட தான் பாடியிருக்கார். ஏன்னா அவருடைய தாயாரே மலையாள திவ்யதேசம். நம்மாழ்வாருடைய திருத்தாயாருக்கு உடையனங்கையார்னு பேர். அவருடைய பிறந்த வீடு திருவண்பரிசாரம். இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா தனி சன்னதி, ஆழ்வார் தனி சன்னதி இருக்கு. ஆழ்வாருடைய தாயாருக்கு பட உருவத்துல தனி சன்னதி வச்சிருக்கா. நம்மாழ்வார் பாசுரத்திலே அப்படியே மலையாள வாடையோடையே பாடிடுவார். திருநாவாய் பாசுரத்திலே குறுக்கும் நாவாய் குறுக்கும், குறுக்கும் தமிழ் இல்லை, குருகும் தான் உண்டு. குறுக்கும் அவாதான் பாடுவா. அமரர்கோன் அர்ச்சிக்கின்னு அர்ச்சிக்கிறார் தான் உண்டு, அர்ச்சிக்கின்னு தமிழ் இல்லை, மலையாளத்துலதான் உண்டு. இதை போல ஓர் ரெண்டு இடத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா மலையாள வாடையோடைய பாடியிருப்பார். ஆக நம்மாழ்வார் பாசுரம் இப்போ இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் இவ்வேழுலக இன்பம் பயக்க ஆழ்வார் ஒரு ஒரு பாசுரமா பாடுறார். பெருமானோ கட்டாட்சிச்சிருக்கார். ஆனந்தமா பக்கத்துல தேவி எழுந்துருளி இருக்கிறாள். என்னமா நம்ம குழந்தை பாடுறார் என்று பெருமாள் திருப்தியா Mahalakshmi யை திரும்பி பார்க்கிறாராம். அவள் திரும்பி பார்த்து, என்னை பார்க்கறது இருக்கட்டும், பாட்டை விட்டுடாம கொஞ்சம் அங்க கேட்கலாம். என்னையே பார்த்துட்டு இருந்தீர்னா அப்ப பாட்டை விட்டுட்டீர்னா, இல்ல தேவி நீர் சேர்த்து வச்சிருக்கீங்கன்னா இந்த மாதிரி அவர் பாடியிருப்பாரா என்ன பெருமாள் ஆனந்தமா அவரை பார்த்தார். ஒரு பாட்டு நம்மாழ்வார் பாடின உடனே ஆயிரம் பாடினார்னு பெருமாள் கணக்கெழுதினாராம். அடி என் பாடி இருக்கிறதே ஒரே பாட்டு தானே, ஆயிரம்னா இன்பம் பயக்க எழில் மலர் மாதரும் தானும் வேளுலக இன்பம் பயக்க. பெருமாள் பதில் சொல்றார், நீர் ஒண்ணுதான் பாடிருக்கீர், ஆனா பக்கத்துல இருக்கிற அனுபவத்தால எனக்கு ஆயிரமா கண்ணில் படுறது. நீர் பண்ணது ஒண்ணுதான், ஆனா இவள் பக்கத்துல இருக்கா பாரு, அதனால நீர் ஒண்ணு கொடுத்தது எனக்கு ஆயிரம் கொடுத்ததா இருக்கு. அப்ப பிராட்டி பண்ற மற்றொரு முக்கியமான கைங்கரியம், நாம ஒரு சின்ன தொண்டு புரிந்தாலும் அதை பத்தாகி பெருக்கி கொடுக்கிறாள். நாம பண்ற கைங்கரியம் சின்னதா இருக்கும், ஆனா அவருடைய கடாட்சம் பற்ற உடனே அந்த ஒரு கைங்கரியமே பத்தாக நூறாக ஆயிரமாக பணைத்திருக்கும். ஆகவே Mahalakshmi யின் கடாட்சம் இந்த ஜகத்து படைக்கப்பட்ட ஆரம்பிச்சதுலேருந்து தொடங்கி பெருமானையே கடாட்சித்தது, அன்புக்காகவும் அங்கீகாரத்துக்காகவும், ஜகத்தை சிருஷ்டிப்பதற்காக அங்கீகாரம் பண்ணும்படிக்கு கடாட்சித்தது, நம்முடைய குற்றங்களை எல்லாம் போக்குவதற்காக பூமேலிருப்பாள் வினை தீர்த்து கொடுத்தது. அடுத்து நம்மை அவனிடத்தில் சேர்த்து வைக்கும் போது சரணாகதி உபாயத்தில் நிஷ்டை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு கடாட்சம். கடைசியா கைங்கரியத்தை பண்ணும்போது எத்தனையோ வளர்த்து கொடுப்பதற்காக கடாட்சம். இப்படி தொடக்கத்திலிருந்து முடிவு வரை லக்ஷ்மி கடாட்சத்தினாலேயே நடந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த லக்ஷ்மி கடாட்ச பிரபாவத்தை எடுத்து சொன்னதே லக்ஷ்மி தந்திரம்னு ரொம்ப ஆச்சரியமான ஒரு பகுதி. பாஞ்சராத்திரத்தில் சாத்வத சம்ஹிதைன்னு உள்ளது. ஓர் சமயம் இந்திரன் தன்னுடைய ஆச்சாரியனான குலகுரு, இந்திரர்களுக்கெல்லாம் குலகுரு பிரகஸ்பதி இல்லையோ, அவரிடத்துல போய் கேட்ட உடனே லக்ஷ்மி வைபவத்தை எடுத்து சொல்லி இந்திரன் வந்து மகாலட்சுமியை ஸ்தோத்திரம் பண்றார். பாஞ்சராத்திரத்தில் மகாலட்சுமியே இந்திரனுக்கு தன்னுடைய வைபவத்தை சொல்லுவதாக உள்ளது. இல்லையானால் அத்ரி அனசூயை, அனசூயை அத்ரி பகவானிடத்துல கேட்கிறாள். அத்ரி அவளுக்கு Mahalakshmi வைபவத்தை சரித்திரம் சரித்திரமா சொல்றார். இப்படி பல பகுதிகளாக உள்ளது லக்ஷ்மி தந்திரம். பாஞ்சராத்திரத்தில் சாத்வத சம்ஹிதையில் உள்ள லக்ஷ்மி தந்திரத்தில் பிராட்டி எப்படிப்பட்டவள், அவள் நமக்கு என்னென்னாக பண்ணுகிறாள் என்பது அனைத்தும் சொல்லப்பட்டிருக்கு. பிராட்டி எங்கிருந்து தோன்றினாள், எதற்காக நமக்கு அனுகிரகிக்கிறாள்ங்கிறது அங்கதான் இருக்கு. துர்வாசருடைய சாபம், பிராட்டியினுடைய திருக்கண் பார்வை படலேன்னு வச்சுங்க, அதனால என்ன ஆகுங்கிறத ரொம்ப ஆச்சரியமா இந்த சரித்திரத்துல பார்த்து விடலாம். அஞ்சே நிமிஷம் ஒரு விஷயத்தை சொல்லி மட்டும் முடிச்சு விடுறேன். அதற்கப்புறம் நாளைக்கு அதனுடைய விவரணத்தை தொடர்ந்து நாம பார்த்துக்கலாம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. Mahalakshmi எப்போதும் பெருமானுடைய திருமார்பில் எழுந்தருளி இருக்கிறாள். அவள் எப்போதோ பிரிந்து போனாளோ போனாள். பெருமானுடைய திருமார்பில பிரிந்து கரவீரபுரத்துல போய் அவள் தபஸ் பண்ணினாள். பெருமான் திருவேங்கடத்துல வந்து தவம் புரிந்தார். அப்புறம் ஆகாசராஜனாகிற பெண்ணாகிற பத்மாவதியாக திருவவதாரம் பண்ணி இன்னைக்கும் பத்மாவதி பரிணயம் நடந்துட்டு இருக்கிறதுங்கிறது பெருவாட்டி பிராட்டி பெருமானையே விட்டு பிரிந்து போன கதை. அதே போல பிராட்டி கட்டாட்சம் மட்டும் பிரிஞ்சு போச்சு இந்திரனிடத்திலிருந்து. ஓர் முறை துர்வாசர்படி ஆனந்தமா காட்டுல போயிருந்தார். எங்கிருந்தோ ஒரு நல்ல நறுமணம் வந்தது. எங்கிருந்தோ வாசனை வருதே, என்னவா இருக்கும்? பித்த நாட்டம் அப்படியே பெருமாளை பத்தி பாடிண்டே அந்த பக்கம் போனார். ஒரு வித்யாதர பெண், அந்த பெண் கையில மகாலட்சுமியினுடைய பிரசாதமாகிற மாலை, அந்த மாலையை கையில வச்சுன்னு வந்துட்டு இருந்தா. இவர் பார்த்தார், ஓ இந்த மாலையில இருந்தா இந்த உயர்ந்த மனம் வருதான்னார். வித்யாதர பெண், நீர் தான் நிறைய பேருக்கு நிறைய வரம்லாம் கொடுப்பீரே, வேணும்னு சொன்னது, சாபம் கொடுப்பீரேன்னு சொல்லல, நீர் தான் எடுத்ததுக்கெல்லாம் வரம் கொடுப்பீரே, நல்ல சக்தியை வரவழைச்சுக்கு இந்தாரும் அப்படின்னு இந்த புஷ்ப மாலையை துர்வாசர் கையில கொடுத்துட்டார். அத்ரி அனசூயைக்கு பிறந்தவர் தான் துர்வாசரே. ஏன்னா பரமசிவனாருடைய அம்சமாக துர்வாசர் பிறந்தார். பகவானே அவளுக்கு பிறந்தான், பிரம்மாவும் பிறந்திருக்கார். மூணு பேரும் அத்திரிக்கு அனசூயக்கும் குழந்தையா பிறந்திருக்கா. இப்பவும் போறேன்னா மந்தாகினி நதி கரையில இருக்கு சித்திரகூடத்தில் அத்ரி அனசூயனுடைய ஆசிரம். அப்ப துர்வாசர் கையில இந்த மாலையை வாண்டார். யோசிக்கிறார், நானும் ரிஷி, முற்றும் துறந்தவர், இந்த மாலையை வச்சு நான் என்ன பண்ண போறேன்?
இதை நாட்டை ஆள்பவனுக்கு கொடுப்போம். இந்திரன் அப்ப பார்த்து ஐராவதம் வெள்ளையான மேல வந்திருந்தார். சரி இவரு கொடுப்போன்றதுக்காக கையில மாலையை கொடுத்தா இந்திரனுக்கு அதன் பெருமை தெரியாமல் ஆன தலையில போட்டான். யானைக்கு அதனுடைய மகாத்மியம் தெரியல, கீழே போட்டு மிதிச்சு கொடுத்து. உடனே துர்வாசருக்கு கோபம், அது எப்படி மகாலட்சுமியினுடைய பிரசாதத்தை இந்த மாதிரி நீ பண்ணுவே, உனக்கு ஒண்ணுமே இல்லாமல் போக கடவது என்று சொல்லி சபிச்சுட்டார். உனக்கு ஸ்ரீ இருக்காது, நீ நஷ்ட ஸ்ரீகரனாய் போவாய்ன்னு சபித்தார். உடனே கிடுகிடுகிடுன்னு சோபையை இழந்து படுத்து, மூன்று லோகமும் சோபை இழந்து போக. இதை பத்தி லக்ஷ்மி தந்திரத்துல ஸ்லோகம் இருக்கு. தயா அவலோகிதே தேவ வர்க்கே ஸ்ரீயம் உபேயுஷி. அந்த பிராட்டியாலே கண் பார்வை பார்க்கப்பட்ட தேவ வர்க்கமெல்லாம் எப்போதும் ஸ்ரீய உடைத்ததாக இருக்கும். ஆனா அவள் பார்வை இழந்திருக்கிற அசுர வர்க்கம் ஸ்ரீ இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு நிலைமை தழகீழா மாறி போச்சு. தயா அனபேட்சிதே தைத்திய வர்க்கே செய்வ பராஜிதே. எப்பவும் தோத்து தோத்து ஓடின்றிருப்பா அசுரர்கள் பிராட்டி கட்டாட்சம் இல்லாதபடியால். எப்பவும் ஜெயித்த வெற்றி களிப்பில் இருப்பார்கள் தேவர்கள் பிராட்டி கட்டாட்சம் இருக்கிறபடியால். இன்று நிலைமை தலைகீழ், பிராட்டி அங்க இல்லை, எல்லாம் சோபை இழந்து போச்சு, நாடே இருண்டு போச்சு. அதுக்கப்புறம் தான் இந்திரன் போய் பகவானிடத்துல பிரார்த்திக்கிறான், எனக்கு எல்லா செல்வத்தையும் இழந்து விட்டேன், மூணு ராஜ்யமும் போச்சு, என்ன பண்ணணும்னு கேட்க, ஒண்ணு செய், திரும்ப பிராட்டி கோபம் தணிந்து உருவாக வேண்டும், அதுக்கப்புறம் அவ தான் உன்னை கட்டாட்சிச்சாகணும். திரும்ப பிராட்டி உருவாகணுமா எங்கிருந்துன்னு இந்திரன் கேட்டான். பார்க்கடலை கடைவாய், அதிலிருந்து பல பொருட்கள் வரும், பிராட்டியும் அதிலிருந்து உருவாவாள், அப்போது நீ அவளை ஸ்தோத்திரம் பண்ணி அனுகிரகம் பெற்றுக்கொள் என்று பெருமான் சொல்ல, கருடன் வாகனத்தின் பேர்ல மந்தர பர்வத்தத்தை எடுத்துன்னு போய் நீணாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்த முதம் கொண்டுகந்த பெம்மான் என்றும், ஆறு மலைக்கெதிர்ந்தோடு மொழி அறவூருசுலாய் மலைதெக்கு மொழி கடல் மாலுசுடன் அழைக்கின்ற ஒலி அப்பன் சாறுபடா அமுதங்கொண்ட நானே என்னும் வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்னிரஞ்சிங்கிற பாசுரத்தின்படியும் மந்தர பர்வத்தத்தை நாட்டி வாசுகி பாம்பை நாணாக சுற்றி இப்படியும் அப்படியும் கடைந்து ஒன்னுன்னா உருவாக ஆரம்பிக்கிறது. பாரிஜாத மரம் வந்தது, உச்சை சிரவசுங்கிற குதிரை வந்தது, தேவலோகத்து யானை வந்தது, ஹாலகூட்டம் காலகூட்ட விஷம் ஏற்பட்டது, வாருணி தேவதைகளெல்லாம் வந்தார்கள், உயர்ந்த தன்வந்திரி அமுதக்குடத்தோடே தோன்றினார். இப்படி ஒத்தொத்தரா தோன்றிட்டு இருக்கிறச்சே Mahalakshmi ஆவிர்பூத யானாள். பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி விஸ்வ விஷ்ணு மனோனுகூலே விஸ்வப்பிரியே விஷ்ணு மனோனுகூலே தொத் பாதபக்தம் மைசன்னிதத்ஸ்வான்னு சொல்ற மூல்யம். அப்படி அனைவரும் ஆசைப்படும்படிக்காக Mahalakshmi தோன்ற பக்கத்துல ரெண்டு யானை, இரண்டு யானைகளும் பன்னீர் செம்பாலே அவளுக்கு பூச்சொரிய, ஆகாசத்திலிருந்து தேவர்களெல்லாம் புஷ்பமாறி பொழிய பிராட்டி எழுந்திருந்து வந்தாள். தன் கையில இருக்கிற வனமாலையை பெருமானுடைய திருக்கழுத்தில் சாத்தினாள். அப்போதே திருவடி எட்டு பெருமாள் திருமார்பில ஏறி அமர்ந்து கொண்டாள். அவளை பார்த்து இந்திரன் ஓஹோன்னு ஸ்தோத்திரம் பண்றார். தேவி, தேவரீர் அனுகிரகம் இருந்தா தான் நான் இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெற முடியும்.
அப்ப Mahalakshmi அவனுடைய ஸ்தோத்திரத்துக்கு ஆசைப்பட்டு ஸ்தோத்திரத்தினாலே பிரசன்னையாகி திரும்ப அவன் இழந்த செல்வத்தை எல்லாம் பெற்று கொடுத்தாள்னு சரித்திரம். பெருமானுக்கும் ஆனந்தம், பிராட்டிய கிடைச்சுட்டாள். இந்திரனுக்கு ஆனந்தம், இழந்த ராஜ்யம் திரும்பி கிடைச்சுடுத்து. ஆனா இதற்குள்ள விஷ்ணு புராணத்தில் பராசர மகர்ஷி ரொம்ப ஆச்சரியமான பல கருத்துக்கள். பிராட்டி யார், அவள் ஸ்வரூபம் என்ன, ஸ்வபாவம் என்ன, அவள் நமக்கு எப்படி அனுகிரகிக்கிறாள், பெருமானுக்கும் அவளுக்கும் இருக்கிற நெருங்கிய தொடர்பு யாது, அஷ்டலக்ஷ்மியாய் சந்தானலக்ஷ்மி, வீரலட்சுமி, தைரியலட்சுமி, தானியலட்சுமி என்ன என்னென்ன லக்ஷ்மியோ எப்பப்படி அனுகிரகிக்கிறா, நவராத்திரி உற்சவம் எதுக்காக கொண்டாடப்படுறது, அதுக்கப்புறம் பிராட்டி இந்த லோகத்துல இன்னைக்கு நாம இருக்கிறவாளை கட்டாட்சிக்கணும் இல்லையோ, அதுக்கு எப்படி ஸ்ரீரங்கத்தில் எழுந்தருளியிருக்கிறாள், எப்படி பத்மாவதி தாயாராக பஞ்சமி தீர்த்த உற்சவத்தினுடைய மகாத்மியம் என்று பல சரித்திரங்கள் உள்ளன. இன்னைக்கு பிராட்டியினுடைய கட்டாட்சம், Lakshmi Kadaksham முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் எப்பப்படி தேவை, என்னென்ன கிடைக்குங்கிறத மட்டும் பார்த்துருக்கோம்.